உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
Hi, நான் Rj Sha. YouTuber Mani and Dhana, rasigargalin rasigar YouTube channel மணியும் தனாவும் engagement பண்ணியிருக்காங்க. மேரேஜ் டேட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஹாப்பி மேரிட் லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வந்து கமெண்ட் பண்ணாலும், ஒரு சிலர் தரக்குறைவா எல்லாம் மீறி போறீங்கடா அப்படின்ற ரேஞ்சுக்கு நெகட்டிவான கமெண்ட்ஸ்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதற்கு இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து கப்புலாக வந்து ஒரு சில பதிலடி கொடுத்துருக்காங்க. அதை பற்றியும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் டைவர்ஸ், மறுமணம், ரிலேஷன்ஷிப், இதில் இருக்கக்கூடிய டார்க் சைக்காலஜி, ஒரு சில விஷயங்களை பற்றி ஓப்பன் அப்பாக பேச போகிறோம். நீங்கள் ஒரு சில ரிலேஷன்ஷிப்பை விட்டு வெளியே வராமல் இருக்கீங்க, கஷ்டப்படுறீங்க, கவலைப்படுறீங்க, பெயின்ஃபுல்லாக இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு கனெக்ட் ஆகும். சரிங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ரிலேஷன்ஷிப் எவ்வளோ முக்கியமோ அந்த அளவுக்கு கெரியரில் அடுத்த லெவல் போகிறது முக்கியம். நீங்கள் வந்து ஒரு கார்ப்பரேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்க, ஒரு நல்ல கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்க, இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் பெட்டராக இருக்கணும்னா நான் அடுத்த லெவல் போகலாம், எனக்கு வந்து ஜிமெயில் என்ன பண்ணணும்னு மனசில் இருக்குது, ஆனால் வந்து டைப் அடிக்க தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா Supernova AI spoken English course மூலியமாக ஒரு ஏஐ உங்களுக்கு 24 மணி நேரமும் சப்போர்ட் பண்ணும். Speaking, listening, mail drafting, vocabulary, communication, இந்த மாதிரி 100க்கு மேற்பட்ட இங்கிலீஷ் ஆக்டிவிட்டியை உங்களுக்கு தமிழ்லேயே இந்த ஏஐ வந்து சப்போர்ட் பண்ணுது. இதை யார் சிம்பிளாக வடிவமைச்சிருக்காங்கன்னா நம்ம IIT Madras students தான் வந்து வடிவமைச்சிருக்காங்க. இதன் மூலியமாக லட்சத்துக்கு மேற்பட்டோர் பயனடைஞ்சிருக்காங்க. ஏஐ மட்டும் இல்லாமல் மந்த்லி ஒன்ஸ் ஒரு டீச்சர் ட்ரைனர் உங்களுக்கு சப்போர்ட்டும் பண்ணுவாங்க. Supernova AI spoken English course மூலியமாக உங்களுடைய கரியரில் அடுத்த லெவல் போகிறதுக்கு பின் டு டாப்லைன் டிஸ்கிரிப்ஷன்லேயே லிங்க் வச்சிருக்கேன். உடனடியாக உங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. நார்மல் டைமில் நான் சும்மா இருக்கும்போது படிக்கிற புக்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிலேஷன்ஷிப் பற்றின புக்கு, இந்த சைக்காலஜி பற்றின புக்ஸ் எல்லாம் வந்து படிச்சுட்டு இருக்கேன். எனக்கு வந்து சைக்காலஜி படிக்கணும்னு ஆசை. ஃப்யூச்சரில் ஒரு கப்புள்ஸ்க்கு வந்து ஒரு கவுன்சிலிங் கொடுக்குற மாதிரியும், இல்லை வந்து ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கவுன்சிலிங் கொடுக்குற மாதிரி விஷயங்கள்லாம் ஃப்யூச்சரில் பண்ணணும்னு ஆசை. அப்படி பார்க்கும்போது விஷ்ணு விஷால் அவர்களுடைய இன்டர்வியூ வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு என் ஒய்ஃப் சொன்னாங்க. அந்த இன்டர்வியூ வந்து பார்த்தேன். உண்மையாகவே வந்து ஒரு கனெக்ட் டு கனெக்ட் இன்டர்வியூவாக வந்து இருந்துச்சு. என்ன sha, நீ வந்து மணி தனா அவங்கள பற்றி பேசுகிறேன்னு சொன்னேன், அவங்கள பற்றி பேசுகிறேன். அதற்கு முன்னாடி விஷ்ணு விஷாலோட இன்டர்வியூவில் வந்து இந்த விஷயத்தை பேசிட்டு அங்கே போனால் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். Sha boo three பார்க்குறவங்களுக்கு, அதாவது விஷ்ணு விஷால் வந்து பார்க்கும்போது நமக்கு என்ன தோணும், அவர் லவ் பண்ணார், கல்யாணம் பண்ணார், டைவர்ஸ் பண்ணிட்டாரு, அவர் ஆக்டரு, அவங்க அப்பா வந்து போலீஸு, அதுக்கப்புறம் ஜுவாலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்மிண்டன் பிளேயரை வந்து கல்யாணம் பண்ணிட்டாரு, நல்லா இருக்காரு. இப்படி தான் நமக்கு வந்து தோணும். சினிமாக்காரங்களே இப்படி தானப்பா அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து தோணும். ஸோ அப்படி இருக்கப்பட்ட சூழ்நிலையில் அவர் ஓப்பன் அப் பண்ணி ஒரு விஷயம் பேசியிருக்காரு. என்ன அப்படின்னா, நான் ஒரு 4 வருஷம் நான் என்னுடைய எக்ஸ் ஒய்ஃபு அவங்க லவ் பண்ணிகிட்டு இருந்தேன் அவங்கள, அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடி சொல்கிறாரு, ஒரு 21 வயதுலேருந்து ஒரு 25 வயது வரையும் லவ் பண்ணிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு படம் எனக்கு வெண்ணிலா கபடி குழு ஹிட்டு, அடுத்து ஒரு 2 படம் ஒர்க் அவுட் ஆகலை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் 25 வயதில் என்னுடைய லவ்வரை நான் வந்து கல்யாணம் பண்ணணும்னு நினச்சேன். அப்படி கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கும் போது 4 வருஷம் லவ், கல்யாணம் பண்ண போகிறோம் அப்படின்னு சந்தோஷமாக நினைக்கும் போது கல்யாணத்துக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி என்னுடைய வருங்கால ஒய்ஃபுக்கு வந்து கேன்சர் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தெரிய வருது. ஸோ கேன்சர் இருக்குது அப்படின்னு தெரிய வரும்போது என் வீட்டிலலாம் வந்து யோசிக்கிறாங்க. அப்படி யோசிக்கும் போது எல்லாருக்கும் வாழ்க்கையில் ஒரு முடிவு அப்படின்றது என்னைக்கு வேணால் வரலாம். நான் இவங்களை லவ் பண்ணுறேன், நான் இவங்களை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை கன்வின்ஸ் பண்ணி நாங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்க ஆரம்பித்தோம். அப்படி ட்ரீட்மெண்ட் எடுக்கும் போது ஒரு சர்ஜரி மூலியமாக சரியானது மட்டும் இல்லாமல் 6 மாதத்துக்கு ஒரு தடவை வந்து அவங்கள செக் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் வந்து இருந்தது. ஸோ 6 மாதத்துக்கு ஒரு தடவை செக் பண்ணோம் அப்படிங்கும் போது நானும் என்னுடைய கெரியரில் ஃபோக்கஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது திருமணமும் முடிஞ்சது. 6 வருஷம் கழிச்சு குழந்தை பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் செட்டெல்லாம் வந்து உருவாக்கியிருந்தோம். அப்படி உருவாக்கும் போது சினிமா என்னை போட்டு அடித்தது, புரட்டி போட்டது, நிறைய கமிட்மெண்ட்ஸ் வந்து இருந்தது. ஸோ அந்த கமிட்மெண்ட்டில் இருக்கும்போது நான் வந்து அவங்களுடைய அந்த உடம்பு சரியில்லை அப்படின்ற ஒரு விஷயத்தையும் ஃபோக்கஸ் பண்ணி தான் ஒரு சில செயல்பாடுகள் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா சம்பாதிக்கவும் செய்யணும், கெரியர்லேயும் ஃபோக்கஸாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டையும் மாற்றி மாற்றி பண்ணிகிட்டு இருக்கும்போது நான் என்னதான் வந்து லவ்வபுளாக இருந்தாலும் ஒரு சில காரணங்களால் என்னுடைய மனைவி அவங்களும் எனக்கும் ஒரு சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட்டது. ஸோ அப்படி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படும் போது உனக்கு வந்து நான் முக்கியம் இல்லை அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு தோண ஆரம்பிச்சது. அப்படி தோணும் போது ராட்சசன் படம் வந்தது. உலகமே வந்து கொண்டாடிட்டு இருந்தது ராட்சசன் படத்தை. ராட்சசன் படத்தை கொண்டாடிட்டு இருந்த ஒரு 5 நாட்கள் கழிச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நானும் என் ஒய்ஃபும் டைவர்ஸ் பேப்பரில் சைன் பண்ண வேண்டிய சூழ்நிலை. நான் என்ன தான் வந்து ரிக்வஸ்ட் பண்ணி பார்த்தாலும் பேசி பார்த்தாலும் அந்த விஷயம் வந்து ஒர்க் அவுட் ஆகலை. நாங்கள் 2 பேரும் பிரியிறோம், என் பையனையும் பிரியணும், என் ஒய்ஃபையும் பிரியணும் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய பெயின். அந்த பெயினில் டிப்ரெஷனோட கோருக்கு போனேன். அப்போ வந்து ஃபேஸ்புக்லலாம் ஒரு சில போஸ்ட்லாம் கூட போட்டிருந்தார். டிப்ரெஷனுடைய கோருக்கு போய் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு சில அடிக்ஷன் அப்படின்ற மாதிரிலாம் கேள்விப்பட முடிஞ்சது. இப்படி அடிக்ஷன்லாம் தாண்டி அதுக்கப்புறம் ஃபிட் ஆகி ஜிம் பண்ணி கம்பேக் ஆகி அதுக்கப்புறம் அவருடைய ரொம்ப நாள் ஃப்ரெண்டு ஜுவாலா பேட்மிண்டன் பிளேயர், அவங்களோட ஒரு லைஃப்பை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. அவங்களோட லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் சில வருடங்களுக்கு அப்புறம் இப்போ அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா ரீசெண்ட் இன்டர்வியூவில், ஸோ என்னோட எக்ஸ் ஒய்ஃபும் வந்து சொன்னாங்க, சாரி நான் கொஞ்சம் அவசரப்பட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் 2 பேருக்கும் இப்போ ஒரு புரிதல் வந்து புரிய ஆரம்பிச்சது. ஸோ அவங்க அதாவது இப்போ விஷ்ணு அவர்களுடைய குழந்தை ஜுவாலா அவங்க கிட்ட வர்றாங்க, நாங்கள் இப்போ ஒரு ஃபேமிலியாக ஒரு சில விஷயங்களை வந்து ஒரு புரிதலோடு இருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார். ஸோ அவர் இந்த டைவர்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி பேசும்போது அந்த பெயின்ஃபுல்லாக உடஞ்சி அழுது பேசும்போது ஒரு பொண்ணாக இருந்தாலும் சரி பையனாக இருந்தாலும் சரி 2 பேருமே அவங்க எப்படிப்பட்ட மனநிலைக்கு தள்ளப்படுவாங்க, அழுத்தத்துக்கு தள்ளப்படுவாங்க. ஒரு சில நேரங்களில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் கூட டைவர்ஸ் அப்படின்ற ஒரு நிலை வந்து ஏற்படும். ஒரு சில நேரங்களில் டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பாக இருந்து அதிலிருந்து வெளியே வர்றதுக்கு டைவர்ஸ் அப்படின்ற ஒரு நிலை வந்து தேவைப்படும். வெளியே இருந்து பார்க்கக்கூடிய நமக்கு, அது நீங்களாக இருந்தாலும் சரி நானாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி, அவங்கள நம்மளால் ஜட்ஜ் பண்ண முடியாது. அவங்கள நம்ம ஜட்ஜ் பண்ணணும், கிரிட்டிசைஸ் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும் அப்படின்ற அவசியமும் கிடையாது. நீங்கள் யூடியூபர் rasigargalin rasigan mani அப்படின்றவர் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, அவர் 2021 அவருக்கு மேரேஜ் ஆனது.
மேரேஜ் ஆனதுக்கப்புறம் அவங்க கப்புளாக வந்து ஒரு சில ஷார்ட்ஸ் போட்டிருப்பாங்க, வீடியோ பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சேர்ந்து இன்டர்வியூஸ் இதெல்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க. ஒரு 1.5 வருடத்தில் அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சில பிரச்சனையின் காரணமாக அவங்க ரெண்டு பேரும் பிரிய வேண்டிய சூழ்நிலை வந்து ஏற்படுது. ஏற்பட்டது மட்டும் இல்லாமல் பிரிஞ்சுட்டு உன் லைஃப்பை நீ பார்த்துக்கோ, என் லைஃப்பை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விலகி ஒரு 2 வருடம் வலி, பெயின், அழுக, கண்ணீர், அதுக்கப்புறம் டைவர்ஸ் அப்படின்ற ஒரு நிலைக்கு போய் ரெண்டு பேரும் ப்ராப்பராக டைவர்ஸும் வந்து வாங்கிடுறாங்க. இப்படி பிரிஞ்சு இருக்கும் போது, பிரச்சனையில் இருக்கும்போது, அழுகையில் இருக்கும்போது, கவலையில் இருக்கும்போது, சோகமாக இருக்கும்போது ஒரு சிலரே வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க, ஏன் வந்து நீ சோகமாக இருக்க, அவங்க பிரிஞ்சு போயிட்டாங்க, அவங்க லைஃப்பை அவங்க பார்க்குறாங்க, அவங்க ஒரு பக்கம் வந்து ஹாப்பியாக இருக்காங்க, நீங்களும் ஹாப்பியாக இருங்க, உங்கள் லைஃப்பையும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் ஆறுதல் சொல்லிட்டு மூவ் ஆன் பண்ணுங்க, மூவ் ஆன் பண்ணுங்க, எப்படியே சிம்பதியே கிரியேட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும் அப்படின்ற மாதிரி ஒரு சிலர் கமெண்ட் பண்ண, கிரிட்டிசைஸ் பண்ண, அதுக்கப்புறம் ஒரு சில நம்மளுடைய கெரியர் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு கெரியர் நோக்கி போகும்போது ஒரு டிசம்பர் 3 அப்படின்ற ஒரு வெப் சீரியஸ், அதுக்கு முன்னாடி நான் கூட ஒரு வெப் சீரியஸ் பார்த்துருந்தேன், அன்பனும் ஆயுதம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வெப் சீரியஸ்லாம் வந்து ஓரளவு டீசெண்டாக தான் இருந்தது, நல்லா தான் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது தனா அப்படின்ற ஒரு பொண்ணு வர்றாங்க லைஃப்பில். தனா வந்து மணி அவங்களுடைய அம்மா விஜயா அவங்கக்கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தனாவோட ஃபேமிலி வந்து மணியை பிடிக்க ஆரம்பிக்குது. ஸோ ரெண்டு ஃபேமிலிக்குள்ளேயும் ஒரு 8 மாதத்துக்குள்ளே புரிதல் ஏற்பட ஆரம்பிக்குது. மணியை பற்றி அவங்க ஊர் தூத்துக்குடியில் தென் திருப்பேரை, ஸோ அந்த ஊரில் வந்து விசாரிக்கிறாங்க. அந்த ஊரில் வந்து மணியை பற்றி நிறைய நல்ல பாசிட்டிவான விஷயங்கள்லாம் வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும் போது ரெண்டு குடும்பமும் சேர்ந்து முடிவெடுத்து டைவர்ஸ் வாங்கினதுக்கப்புறம் மறுமணம் அப்படின்ற ஒரு திங்கிங்குள்ளே வர்றாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து, ரெண்டு ஃபேமிலியும் சேர்ந்து திருமணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. முடிவெடுத்து என்கேஜ்மெண்ட் வந்து பண்ணி முடிக்கிறாங்க. அக்டோபர் 27ஆம் தேதி திருமணம் அப்படின்ற அனௌன்ஸ்மெண்ட்டும் பண்ணுறாங்க. ஸோ அப்படி பண்ணும்போது ஒரு சிலர் வந்து கமெண்ட்ல வத வதன்னு கமெண்ட்ஸு, அதுக்கப்புறம் மெசேஜில் போய் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உனக்கு இன்னொருத்தன் புருஷன் தான் உனக்கு வந்து தேவைப்படுதா, வேணுமா, மணியெல்லாம் ஆம்பளையே கிடையாது, அவனை கல்யாணம் பண்ணால் உனக்கு குழந்தையே பிறக்காது, இப்படி நிறைய தரக்குறைவான விமர்சனங்கள் வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க, கமெண்ட்ஸ் வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நான் வந்து எங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் பிரச்சனை ஏற்படும் போது அதிலிருந்து கம்பேக் ஆக முடியாமல் கஷ்டப்பட்டேன், வருத்தப்பட்டேன். ஒரு சில கான்ட்ரவர்சிஸ் வரும்போது என் வாழ்க்கையை முடிச்சுக்கலான்னு கூட நினச்சேன், இந்த வாழ்க்கையே வேணான்னு கூட நினச்சேன். அப்படி இருக்கும்போது என் அம்மாவுக்காக வாழணும்னு நினச்சேன். ஸோ என்னுடைய கெரியரில் நான் அடுத்த லெவல் போகணும்னு நினச்சேன். அப்படி முயற்சி பண்ணிகிட்டு இருக்கும்போது என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுன்னு நினச்சிட்டு இருக்கும்போது ஒரு தேவதையாக, ஒரு ஆறுதலாக, ஒரு அன்பாக ஒரு பொண்ணு வந்தாங்க. ரெண்டு குடும்பத்துக்கும் பிடிக்க ஆரம்பித்து நாங்கள் வந்து திருமணம் அப்படின்ற கட்டத்துக்கு போகும்போது இப்படி ஒரு சிலர் வந்து நெகட்டிவான கமெண்ட்ஸ் பண்ணால் எனக்கு ரொம்ப வலிக்குது. நிறைய பேர் வந்து ஹாப்பி மேரிட் லைஃப் அப்படின்னு சொன்னாலும் கமெண்ட்ஸில் ஃபேக் ஐடி வச்சுக்கிட்டு ஒரு சிலர் வந்து இப்படி தரக்குறைவான கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து பண்ணும்போது எல்லை மீறி போகும்போது ரொம்ப வலிக்குது, கஷ்டமாக இருக்குது. ஸோ ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு மன வருத்தம், செட் ஆகலை அப்படின்னு தோணி பிரியும் போது வெளியே இருந்து சுற்றி இருந்து ஜட்ஜ் பண்ணுறது அப்படின்றது சொந்தம் பந்தம் அக்கம் பக்கம் அப்படின்றதெல்லாம் தாண்டி இன்றைக்கி சோசியல் மீடியா கமெண்ட்ஸ் அப்படின்ற வரையும் வந்துருச்சு. ஸோ அடுத்தவங்களை ஜட்ஜ் பண்ணி அவங்களுடைய வாழ்க்கையை கிரிட்டிசைஸ் பண்ணுறது அப்படின்றது இன்றைக்கி அதிகமாகிட்டே போயிட்டுருக்கு. ஸோ இப்படி ஜட்ஜ் பண்ணுறதுக்கு நம்ம யார் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி வருது. நிறைய பேர் வந்து இந்த ரசிகர்களின் ரசிகர் மணி அவருடைய பேக் ஸ்டோரியே நிறைய பேருக்கு வந்து தெரியாது. ஸோ என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஒரு ஷார்ட்ஸ் பண்ணுறாரு, லிப்ஸிங் பண்ணுறாரு, வெப் சீரிஸ் பண்ணுறாரு அப்படின்ற அளவுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த பையன் 6 வயசு இருக்கும்போது அவங்க அப்பா இறந்துடுறாங்க. அவங்க அப்பா வந்து ஒரு பெயிண்டர். ஸோ சென்னையில் தான் இருக்காங்க. 6 வயசு இருக்கும்போது அப்பாவை இழக்கும் போது மணி அவர்களுக்கு 6 வயசு, அவங்க தம்பிக்கு 4 வயசு, அவங்க சிஸ்டருக்கு வந்து 2 வயசு. இப்படி இருக்கும்போது சென்னையிலேருந்து மறுபடியும் தூத்துக்குடி சொந்த ஊர், அந்த தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய தென் திருப்பேரை அப்படின்ற கிராமத்துக்கு போகிறாங்க. அந்த கிராமத்துக்கு போகும்போது ஊரில் இருக்கிறவங்களே வந்து விதவை, இவங்களுக்கெல்லாம் வீடு தரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வீடு தரமாட்டேன்னு சொல்லிட்டு விரட்டி அடிச்சிருக்காங்க நிறைய வீடுகளில். இப்படி நிறைய வீடுகளில் விரட்டி அடித்து அதுக்கப்புறம் வந்து ஒரே ஒரு தாத்தா மட்டும், அம்மா நீ விதவையாக இருந்தால் என்னம்மா, நான் வீடு கொடுக்குறேம்மா, விதவை வீட்டுக்கு வந்தால் வந்து வீடு நல்லா இருக்காதுன்றதெல்லாம் நான் நம்ப மாட்டேம்மா அப்படின்னு சொல்லிட்டு வீடு கொடுத்து அவங்க அம்மா வந்து பிரசவ வேலைகள் பார்த்து டெய்லரிங் பண்ணி கஷ்டப்பட்டு இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிக்க வச்சு மணி அவர்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ஒரு நியூஸ் சேனலில், அதுவும் சேட்டலைட் சேனல், இன்றைக்கி வந்து அது ஒரு மிகப்பெரிய சேனலு. ஸோ அந்த சேனலில் ஒரு 5 இயர்ஸ் கிட்ட ஒர்க் பண்ணார். ஸோ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படித்தவங்களுக்கு நியூஸ் சேனலில் ஒரு சில வேலைகள் இருக்கும். என்னென்னா ஃபாரின் சேனலில் இருக்கக்கூடிய அந்த இங்கிலீஷ் கண்டென்ட்டெல்லாம் எடுத்து தமிழில் நியூஸாக வந்து ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குறது, அதை வந்து யூடியூப்பில் கண்டென்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வேலைகள் இருக்கும். இந்த வேலையில் க்ரைம் ஸ்டோரிஸ் வந்து அதை தமிழில் பண்ணி கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு 5 வருஷம் ஒரு ப்ரோக்ராம் ப்ரொடியூசர்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வேலையில் ஒரு மிகப்பெரிய நியூஸ் சேனலில் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த நியூஸ் சேனலில் மணி பற்றி விசாரிக்கும் போது கூட அவ்வளோ நல்லது தான் சொல்லியிருப்பாங்க. ரொம்ப சின்சியரான ஆள், ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணார். இன்ஃபேக்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலேஜ் முடிச்சு ஒரு 9,000 ஆரம்பித்து ஒரு 20,000 வரைக்கும் சேலரி திடுக்கு கட கட கடன்னு அவருக்கு இன்க்ரீஸ் ஆச்சு. நிறைய நியூஸ் சேனலில் வந்து வருஷத்துக்கு 1000 ரூபாய் 2000 ரூபாய் தான் இன்க்ரிமெண்ட் கொடுப்பாங்க. ஸோ அப்படி கஷ்டப்பட்டு மீடியாவை புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தானே ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து ஒரு 30 லட்சம் ஃபாலோவர்ஸை கிரியேட் பண்ணி எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாமல் ஸோ இன்றைக்கி ஒரு மீடியாவில் ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணக்கூடிய ஒரு இளைஞர். நம்ம நார்மலாக ஜெயிச்சு முடித்து சினிமாவில் சாதிச்சு அப்பா ப்ரொடியூசராக இருப்பாங்க, ரிலேஷன் வந்து டேரக்டராக இருப்பாங்க, அப்படி ஜெயிச்சவங்களை மட்டும் வந்து பெருசாக பார்ப்போம். தானே கஷ்டப்பட்டு எழுந்து நிற்கிற ஒரு மனுஷனை வந்து, அதுவும் வில்லேஜ் ஆளாக இருந்தால் அவரை அடிச்சு போடு அடி குத்து அப்படின்ற ரேஞ்சுக்கு கிரிட்டிசைஸ் பண்ணுறதுன்றது இருக்கும். ஸோ இப்படி தானே எந்திரிச்சு வந்து இன்றைக்கி ஒரு நிலையில் இருக்காங்க, ஒரு விஷயத்தை நோக்கி ஓடிட்டு இருக்காங்க. அப்படி ஓடும்போது அவங்களுடைய இல்லற வாழ்க்கையில் பிரச்சனை அப்படிங்கும் போது அவங்க சுமூகமாக பேசி முடிவெடுத்து பிரிஞ்சு அடுத்த ஒரு வாழ்க்கையை தொடரணும்னு நினைக்கும் போது இந்த விமர்சனங்கள் வன்மங்கள் அப்படின்றது சரியா?
ஜென்ரலாக இந்த மறுமணம் அப்படின்னு சொல்லும் போது அது பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, ஒரு சில நேரங்களில் இல்லற வாழ்க்கை செட் ஆகலை, பிரச்சனையாக இருக்குது, டாக்ஸிக்காக இருக்குது அப்படின்னா வெளியே வந்து இன்னொரு வாழ்க்கையை எடுத்துக்கலாம் அப்படின்றது நம்ம தமிழ்நாட்டிலேயே பல உதாரணங்கள் இருக்குது. இப்போ ஜென்ரலாக இப்போ சிலப்பதிகாரத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்ணகியை விட்டு விலகி போய் கோவலன் ஒரு ஆட்டக்காரி மாதவி கிட்ட போனார். அது தப்பு. மனைவியை ஏமாற்றி பண்ணுறது அப்படின்றது தப்பு, 100% தப்பு. ஆனால் ரெண்டு பேரும் மியூச்சுவலாக புரிஞ்சுக்கிட்டு டைவர்ஸ் வாங்கிட்டு வெளியே வந்துட்டு அடுத்த வாழ்க்கையை தேடுறதுன்றதுல என்ன தவறு இருக்க முடியும்? இன்னைக்கு நீங்கள் தினேஷ் கார்த்திக் அவருடைய லைஃப்பை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 22 வயசில் வந்து அவர் மேரேஜ் பண்ணார். 2 வருஷம் அவங்களுடைய வாழ்க்கை நல்லா தான் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு சில பிரச்சனையின் காரணமாக அவங்க வந்து பிரியிறாங்க. அப்படி பிரியும் போது தினேஷ் கார்த்திக் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, இந்த பக்கம் வந்து தோனி வந்து கிரிக்கெட் பேட்டில் வந்து நமக்கு போட்டியாக வந்துட்டாரு, இந்த பக்கம் நம்மளுடைய பர்சனல் லைஃபும் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கெட்ட பழக்கத்துக்கு அடிமையாகி தாடி வளர்த்து சோகமாகி ரூமை மூடிக்கிட்டு ரூமுலே குடியாக இருக்கும் போது அவருடைய ஃப்ரெண்டு தான் வந்து சொன்னார், நீ கெரியரில் கான்சன்ட்ரேஷன் பண்ணு, நீ ஜிம்முக்கு போ, வா மறுபடியும் கிரிக்கெட்டில் பெரிய ஆள் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜிம்முக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. அப்படி ஜிம்முக்கு போன இடத்துல தான் தீபிகா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்களை மீட் பண்ணுறாரு. அப்படி மீட் பண்ணும்போது அவங்க என்கரேஜ் பண்ண, அவங்க ஆறுதல் கொடுக்க, அதுக்கப்புறம் மறுபடியும் கிரிக்கெட்டில் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அபிஷேக் நாயரோட போய் பயிற்சி பெற்று, அதுவும் வந்து 2 மணிக்கு நைட் எழுந்திரிச்சு நீ மலையில் ஓடும் பாரான், ஜிம் பண்ணும் பாரான், போட்டிங் பண்ணும் பாரான், இப்படி மாறி மாறி வித்தியாசமான எக்ஸசைஸ்லாம் கொடுத்து உன்னுடைய பெரிய வீட்டிலேருந்து வெளியே வா அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு சின்ன ரூமில் தங்க வச்சு ட்ரெயின் பண்ணி வித்தியாசமான பயிற்சிகள்லாம் கொடுத்து தினேஷ் கார்த்திகை வெளியே கொண்டு வந்தார். அப்படி வெளியே வர்றதுக்கு ஃப்ரெண்டாக இருந்த தீபிகா அவர்களும் காரணமாக இருந்தாங்க. தினேஷ் கார்த்திக் அவர்களுடைய பாஸ்ட் லைஃப்பில் பல பிரச்சனைகள் துன்பங்கள் இருந்தாலும் அந்த வழியிலிருந்து வெளியே வர்றதுக்கு நண்பர் ஒருத்தவங்க சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் தீபிகா அவர்கள் சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஃப்ரெண்டாக இருந்த தீபிகா அவர்களே வந்து திருமணம் பண்ணார். திருமணம் பண்ணதுக்கப்புறம் அவ்வளோதான், கமெண்ட்ரி சைடு போயிடலாம், 34 35 வயசு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது, என்ன நீங்கள் இதுக்கப்புறம் தான் நம்ம வாழ்க்கையே ஸ்டார்ட் ஆக போகுது, நம்ம போயஸ் கார்டனில் ஒரு வீடு வாங்கணும், வாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நிறையா வந்து ஸ்போர்ட்ஸில் வந்து இன்னும் கான்ட்ரிபியூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீபிகா அவர்களும் கெரியரில் ஃபோக்கஸ் பண்ண, அதுக்கப்புறம் தினேஷ் கார்த்திக் ஃபோக்கஸ் பண்ணி அப்புறம் இந்தியன் டீம்லேயும் இடம்பெற்று, அதுக்கப்புறம் ஐபிஎல்லையும் இடம்பெற்று ஒரு 4 இயர்ஸ் ஆடி ஒரு 17 சீசனில் தோனிக்கு அப்புறமா 200+ மேட்சஸ் ஆடினவருடைய லிஸ்ட்டில் தினேஷ் கார்த்திக் இருக்கார். ஸோ ஒரு 34 வயசில் போதும்னு சொல்லும் போது மறுமணம் பண்ணதுக்கப்புறம் தீபிகா அவங்க புஷ் பண்ண, அதுக்கப்புறம் செகண்ட் இன்னிங்ஸ் வந்துச்சு கிரிக்கெட்டில். ஒரு 4-5 இயர்ஸ் ஆடினார். பெங்களூர் டீமுக்காக வந்து ஆடினார். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பெங்களூர் டீம் கோச்சாக மாறி ஆர்சிபி வின் பண்ணுறதுக்கு தினேஷ் கார்த்திக் ஒரு முக்கியமான இடத்துல இருந்தார். அதற்கு காரணம் அவருடைய வாழ்க்கையில் அடிபட்டு தோல்வி அடைஞ்சு வழியாகி முடிஞ்சு போச்சு, என் வாழ்க்கையை முடிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது நண்பனாக வந்த அபிஷேக் நாயர், அதுக்கப்புறம் ஃப்ரெண்டாக இருந்து மறுமணம் புரிந்த தீபிகா அவர்கள். ஸோ இது ஒரு பையனோட லைஃப்பில் மட்டும் கிடையாது, மறுமணம் நிறையா சேஞ்ச் ஓவர நிறைய பேரோடைய லைஃப்பில் வந்து உருவாக்கியிருக்கு. இன்றைக்கி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் தாத்தா பாட்டி, உங்களுடைய ஃபேமிலி, உங்களுடைய ஊர், உங்களுடைய தெருவிலே வந்து பார்த்தீங்கன்னா மறுமணம் பண்ணி லைஃப்பில் ஜெயிச்சவங்க இருப்பாங்க.
இது பையனுக்கு மட்டும் கிடையாது, பொண்ணுக்கும் இருக்குது. தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய அம்மா கேரக்டர்ஸ்க்கு பேர் போன ஒரு நடிகை. அவங்க ஹீரோயினாக இருக்கும்போது ஒரு கேமராமேன் கம் ஒரு ஆக்டரை வந்து திருமணம் பண்ணாங்க. அதில் ஒரு பிரச்சனையாச்சு. பிரச்சனையானதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பிரிஞ்சு ரெண்டு பேரும் வேறு வேறு லைஃப்பை தேர்ந்தெடுத்தாங்க. இன்றைக்கி அந்த அம்மா கேரக்டர் பண்ணக்கூடிய ஆக்ட்ரஸ் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. இன்றைக்கி வந்து தமிழ் சினிமாவில் இவங்க வந்து ஒரு பெஸ்ட் கப்புள், பெஸ்ட் ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு பேர் எடுக்கிற அளவுக்கு ஆயிருக்காங்க. அந்த சைடு அந்த ஆக்டர் கம் கேமராமேனும் ஒரு நல்ல லைஃப் தான் வாழ்ந்தாங்க. ஸோ ஓவரால் வந்து பார்த்தீங்கன்னா மறுமணம் அப்படின்றது அவங்க அவங்களுடைய சாய்ஸ். ஒரு மனைவியவோ ஒரு கணவனையோ டைவர்ஸே பண்ணாமல் ரகசியமாக ஒரு சில உறவுகள் வைத்து கொண்டாங்கன்னா அது 100% தவறு. அது சிலப்பதிகார காலத்துலேருந்தே இருக்குது. அது வந்து 100% தவறு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியத்திலேருந்து சொல்லிட்டு இருக்கு. ஆனால் டைவர்ஸ் வாங்கினதுக்கப்புறம் அவங்கவுங்க ஒரு மறுவாழ்வு தேடிக்கொள்கிறார்கள் அப்படின்னா அதை கிரிட்டிசைஸ் பண்ணுறதுக்கு யாருக்குமே உரிமை கிடையாது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லணும்னு தோணுச்சு. இதெல்லாம் எனக்கு தோணுச்சு, சொன்னேன். பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க, பிடிக்கலன்னா மன்னிச்சுக்கோங்க. நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணோடையோ பையனோடையோ திருநங்கையினுடையோ வாழ்க்கையில் ஒரு சின்ன ஸ்பார்க்கையாவது கிரியேட் பண்ணணும்னு நான் நம்புகிறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
பூனையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே. வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
பூனையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.